இப்போ திருப்பாவையோட 20ஆம் நாள் பாசுரத்தை படிக்க போகிறாங்க. அந்த விளக்கத்தையும் சொல்ல போகிறாங்க. நம்ம அதை தெளிவுற கேட்டுக்கலாம். அந்த பாட்டை காதுற கேட்டுக்கலாம்.
33 அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலழாய். 33 அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலழாய். செப்பமுடையாய் திரளுடையாய் துயிலழாய். செப்பமுடையாய் திரளுடையாய் துயிலழாய். செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா, செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலழாய். செப்பென்ன மென்முலை செவ்வாய் சிறு மருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலழாய். ஊக்கமும் தட்டொளியும் தந்து உன்மணாளனை, ஊக்கமும் தட்டொளியும் தந்துன்மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோரெம்பாவாய். 33 அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
அப்படியே விளக்கத்தையும் சொல்லிடுங்க.
தேவாதி தேவர்கள் 33 தேவர்களுக்கும் மேலே தேவாதி தேவன் கிருஷ்ணன். அவனை எழுப்பி விடு நப்பின்னை நங்காய். உக்கமும் தட்டொளியும். உக்கமும் அப்படின்னா விசிறி, தட்டொளினா நீங்கள் இந்த சிவன் கோவிலெல்லாம் பார்த்துருப்பீங்க, பெருமாள் கோவிலில் இப்படி வட்டமாக அப்படி ஒரு ரெண்டு பக்கம் இப்போ உள்ள அந்த ஃபோக்கஸ் கண்ணாடி வைக்கிறாங்களே, லென்ஸ் தூரத்தில் வர்ற லென்ஸ், அதை மாதிரி மெட்டலில் இருக்கும், பித்தளையில் ரெண்டு பக்கமும்.
ஆமாம் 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 ஆமாம். ஓ ஓ
அந்த காலத்தில் கண்ணாடி கிடையாது. இந்த ஃபேன் இதே மாதிரியே இருக்கும், நடுவில் ஒரு தண்டு கம்பம் இருக்கும், கீழே அப்படியே வச்சுருப்பாங்க.
வச்சுருக்காங்க. திருவண்ணாமலையில் கூட நம்ம பார்க்கலாம்.
எல்லா கோவில்லையும் இருக்கும், பழைய கோவிலில்.
ஆமாம், கண்ணாடி போல் இருக்கும்.
அதுக்கு பேர் தட்டொளி. பார்த்தா கண்ணாடி மாதிரி தெரியும். இப்போது நிறைய ரோட்லெல்லாம் கூட வச்சுருப்பாங்க, இந்த காரெல்லாம் வர்றது அதில் தெரியும்.
ஒளி ஒளி இது சொல்லலாம், ஒளி தட்டொளி.
அதுக்கு பேர் தட்டொளி. ஆமாம், உக்கமும் தட்டொளியும் தந்து கண்ணாடி பார்க்கணும். காலையில் எழுந்திருந்தோடனே கண்ணாடி பார்க்கணும். விசிறி, உக்கமும்னா விசிறி கொடுத்து தாஜா பண்ணி எழுப்பி விடு. இப்போதே எம்மை நீராட்டையில் ஒரு சீக்கிரமாக அவனை குளிக்க வச்சு அனுப்பு, நாங்கள்லாம் காத்துட்ருக்கோம் அப்படிங்கிற பாசுரம்.
ஓகே, அருமையான விளக்கம்.